சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ சங்கரா நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். இந்த சரணமையப்பா நிகழ்ச்சியில் நாம் சபரிமலையின் பெரிய பாதை அதை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். பெரிய பாதையில் என்னென்ன இடங்கள் இருக்குது வரிசையாக நம்ம ஒரு ஒரு இடமா பார்த்து கொண்டிருக்கிறோம். போன எபிசோடில் நம்ம இஞ்சிப்பாறை கோட்டை பற்றி பார்த்தோம். இஞ்சிப்பாறை கோட்டையில் அந்த மாரியம்மனுடைய தரிசனம், ஐயப்பன் காவலராக இருக்கிறார், இதெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த எபிசோடில் நம்ம முக்கியமான ஒரு இடத்துக்கு வரப்போகிறோம். இஞ்சிப்பாறை கோட்டைக்கு அப்புறம் கரியிலந்தோடு, கரியிலந்தோடு வந்ததுக்கு அப்புறம் தான் சபரிமலையிலேயே இருக்கிறதுலேயே கடினமான ஒரு மலையை நாம் தொட இருக்கிறோம். அதுதான் கரிமலை. இந்த கரிமலையை பொறுத்த வரைக்கும் அதாவது நிறைய பக்தர்கள் சொல்வது என்னன்னா, ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த கரிமலை ஏற்றம், ரொம்ப கஷ்டம் இந்த கரிமலை ஏற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கரிமலையில மண் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். கரி என்றால் யானை என்று அர்த்தம். இந்த கரிமலையில இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு, யானைகள் அதிகமாக நடமாடும் ஒரு பகுதி, அதனாலேயும் இதுக்கு கரிமலைன்னு ஒரு பேர் இருக்கு. இந்த மணல் கருப்பாக இருக்கும், அதனால கருமலை அப்படின்னு தான் பேரு. நாளடைவில் அது கரிமலை அப்படின்னு ஒரு பேராக மாறிடுது. ஏன்னா யானையோட நடமாட்டம் அதிகமாக இருந்தனால யானைனா கரின்னு நான் சொல்லியிருக்கேன், அதனால கரிமலை அப்படின்னு நாளடைவில் பேர் மாறித்து. இந்த கரிமலை ஏற்றம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இந்த கரிமலையில் ஏறும்போது பக்தர்கள் நிறைய பேர் நிச்சயமாக ஒரு கண்ணீர் துளியாவது சிந்திட்டு தான் ஏறுவோம். ஐயப்பா அப்படின்னு கதறாம எந்த பக்தராலையும் இந்த கரிமலையை அவ்வளோ ஈஸியாக கடந்துட முடியாது, ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த கரிமலையில் என்ன சிறப்பு இருக்கிறது அப்படின்னா, இந்த கரிமலை ஏறிண்டே இருக்கும்போது இந்த கரிமலையோட உச்சியில கரிமலைநாதர் என்னும் ஒரு சிலை பிரதிஷ்டை ஆயிருக்கும். அந்த கரிமலைநாதர் சிலை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சிலை. அந்த இடத்துல நான் உங்களுக்கு புரியணுமேங்கிறதுக்காக சிலைன்னு சொல்றேன். அந்த கரிமலைநாதரை நம்ம வழிபாடு பண்ணணும் இந்த கரிமலையில. அப்போ அங்க இந்த கரிமலை ஏறின உடனேவே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாண்டு, அதாவது ஒரு சின்ன குட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, பாண்டுன்னு சொல்லுவாங்க, சுனை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே நிறைய பக்தர்கள், இந்த கரிமலை ஏறும் பக்தர்கள் எல்லாரும் அங்கே ஓய்வு எடுக்கிறதுக்காக அந்த பாண்டிலேருந்து தண்ணி குடிச்சிட்டு போவாங்க. அது அவ்வளோ சுவையாக இருக்கும் அந்த தண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குளம், அது வேற யாராலையும் உருவாக்கப்பட்டதில்லை. ஐயப்பனே தன்னுடைய சுவாமிமார்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே மலை ஏறினதுக்கு அப்புறம் இந்த அற்புதமான தீர்த்தத்தை குடிக்க வேண்டும் என்று ஐயப்பன் உருவாக்கிய குட்டை தான் அந்த கரிமலை பக்கத்தில் இருக்கிற அந்த குட்டை. அங்கே தான் இன்றைக்கும் பல ஐயப்பன் பக்தர்கள் சந்தோஷமாக உட்காந்து உணவு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை குடிச்சிட்டு போவாங்க. இப்போது இந்த கரிமலை ஏற்றம் இருக்கு இல்லையா, இந்த கரிமலை ஏற்றத்தில் வந்து ஏறி நம்ம வந்து அப்படி இறங்கும்போது இந்த கரிமலை வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு ஒத்தையடி பாதை தான் இருக்கும். சைடில் ஃபுல்லாக வந்து கற்கள் இருக்கும். இந்த பக்கம் கால் வச்சா குத்தும், அந்த பக்கம் கால் வச்சா குத்தும். இப்படி ஒரே ஒரு ஒத்தையடி பாதையில தான் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் தான் போயாகணும், வேற வழி கிடையாது. இது எதுக்காக, இந்த வழி எதுக்காக சொல்லப்படுகிறது அப்படின்னா, வாழ்க்கை என்பது ஒத்தையடி பாதை. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஈஸியாக சொல்லணும்னா ஒன் வே டிராஃபிக் மாதிரி, ஒன் வே ரோடுன்னு இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, போக தான் முடியும், வர முடியாது. அதனால் நம்ம வாழ்க்கையில் போகும்போதே தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம். ஏன்னா முன் வச்ச காலை நம்மளால் பின் வைக்க முடியாது. நாளைக்கு அப்படின்னு ஒன்று உண்டு, ஆனால் நேத்திக்குன்னு திரும்ப நம்ம வாழ்க்கையில் வரவே வராது. அதனால் பண்ணுற விஷயங்களை வந்து இதெல்லாம் ஐயப்பன் தன்னுடைய விரத முறைகளில் சொன்ன விஷயங்கள், தன்னுடைய வழிபாட்டு தலங்களில் என்னென்ன இருக்கிறது என்பதை ஐயப்பனே கூறிய விஷயங்கள். அதாவது கரிமலை வந்து ஒத்தையடி பாதை தான், வாழ்க்கையும் அதே மாதிரி தான். அந்த கரிமலையில் நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக, அதனால சுவாமிமார்கள் பார்த்தீங்கன்னா ஐயோ இந்த பக்கம் கால் வச்சா கல்லு குத்தும், இந்த பக்கம் வச்சா, அதனால நேர்கோட்டில் பொறுமையாக ரொம்ப பொறுமையாக ஏறுவாங்க இந்த கரிமலை. அதே மாதிரியே வாழ்க்கையிலையும் நம்ம பொறுமையை கடைபிடிக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது, பொறுமையாக ஏறணும். கரிமலையில் அவசரப்பட்டு ஏறினா என்னாகும், ரெண்டு கால் குத்தும், ரத்தம் வரும். இதே மாதிரி தான் வாழ்க்கையும். நம்ம அவசரப்பட்டு பண்ணோம்னா என்னாகும், எக்கச்சக்க சேதாரங்கள் நடக்கும். அது இப்போ தெரியலனாலும் நாளடைவில் ஒரு பெரிய வாழ்க்கையில் நமக்கு பெரிய பாதகங்களை உண்டாக்கும். அப்படிங்கிற அருமையான ஒரு வாழ்க்கை தத்துவத்தை இந்த கரிமலையில் ஐயப்பன் சொல்லி இருக்கிறார். இந்த கரிமலையை எங்க பாட்டில் ஒரு வரியே இருக்கு, கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார், கரிமலை இறக்கம் வந்த உடனே பெருநதி பம்பை கண்டிடுவார். இந்த கரிமலை இறக்கம் வரும்போது அழகான அந்த பம்பா நதி அப்படி மேலேருந்து நமக்கு தெரியும். பம்பைக்கு வந்துட்டோம்ப்பா, பக்கத்துல வரப்போறோம் பம்பைக்கு அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கும் நிறைய ஐயப்பன் பக்தர்கள் வந்து அப்பா கரிமலை முடிஞ்சாச்சுப்பா, கரிமலை இறக்கம் வந்தாச்சு, பம்பைக்கு வரப்போறோம் அப்படின்னு ஆசுவாசப்படுத்திக் கொள்வார்கள். இதெல்லாம் வந்து சபரிமலைக்கு போகும்போது கஷ்டமாக தான் இருக்கும், ஏறி போகும்போது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இந்த சபரிமலை பயணம் நான் முதல்லயே சொன்ன மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை கஷ்டங்களை நாம் இந்த சபரிமலை கஷ்டங்களில் கழிக்கிறோம். அதுதான் உண்மை. இந்த ஒரு வாட்டி நம்ம சபரிமலைக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்துல 20% சரியா போயிடுறது. அப்ப பல வாட்டி போறவங்களுக்கு யோசிச்சு பாருங்க, ஐயப்பன் எல்லோருடனும் கூடயே இருப்பார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுவாமி சரணம்.